Hi souls, welcome you. இன்றைக்கி நம்ம கேலண்டர் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேலண்டரில் வந்து பின்னாடி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. டெய்லியுமே வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறமா வர்ற ந- நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி தான் இது மேல் நோக்கு நட்சத்திரமா இருந்தால் அது மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நட்சத்திரமா இருந்தால் கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நட்சத்திரமா இருந்தால் சமநோக்கு நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேல் நோக்கு அப்படின்றது வந்து சூரியனை மூலமா வச்சும், கீழ் நோக்கு அப்படின்றது நம்மளோட பூமியை மூலமா வச்சும், சமநோக்கு அப்படின்றது சந்திரன் மூலமா வச்சும் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குதோ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒன்பது ஒன்பது பிரிவுகளா மேல் நோக்கு, கீழ் நோக்கு, சமநோக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ மேல் நோக்கு நாள் அன்னைக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்போ, பூமிக்கு மேலே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பதவி பிரமாணமாக இருக்கட்டும், இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் பார்க்குறப்போ வேளாண்மை சைடு போனோம், விவசாயம் பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நெற்பயிர்கள் பயிரிடுறதுக்கு, மேல் நோக்கி வளர நெற்பயிர்கள் பயிரிடுறதுக்கும் சரி, தென்னை மரம், வாழை, மாந்தோப்பு சொந்த மாதிரி பயிரிடுவதற்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ் நோக்கு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூமிக்கு கீழே விளையா இருக்கும் விவசாயத்தில் பனங்கள், இந்த கிழங்கு வகைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பேஸ்மெண்ட் போடுறது, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பேஸ்மெண்ட் போடுறதா இருக்கட்டும், குளம் வெட்டுறது, கிணறு தோண்டுறது, ஸோ இந்த மாதிரியான வேலைகள் வந்து கீழ்நோக்கு நாளுக்கு என்ன முக்கியமாக சொல்லப்படுது அப்படின்னா, கணித பாடம் அப்படின்றத வந்து நாம் கீழ்நோக்கு நாள் நட்சத்திரங்கள் அன்னைக்கு படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து சமநோக்கு நாள். இந்த சமநோக்கு நாள் அப்படின்றது எதுக்காக அப்படின்னா எல்லா சுபகாரியங்களுக்கும் காமனாக சொல்லப்பட்டிருக்கு. கல்யாணம், காது குத்து, ஸோ வாழ்க்கையில நம்ம சுபகாரியங்களா எதை எது நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்துட்டு இந்த சமநோக்கு நாள் நட்சத்திரத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.